வணக்கம். டெட்ரா பர்ஸ் இதுவும் ஒரு நாம் அடிக்கடி பயன்படுத்தி வரும் ஒரு பொருளாகும். இதை செய்வதற்கு தேவையான பொருட்கள்: பயன்படுத்தப்பட்ட ஃப்ரூட்டி பழச்சாறு அட்டை பெட்டி, கத்தரிக்கோல், ஸ்டாப்லர் பின் மற்றும் வெல்க்ரோ. செய்முறை: இந்த ஃப்ரூட்டி பழச்சாறு அட்டையை மேல் பக்கமும் கீழ் பக்கமும் பிரித்து படத்தில் உள்ளது போல் தட்டையாகவும் சமமாகவும் செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்ததும் தட்டையாகவும் ஒன்று போல் சமமாகவும் ஆகிவிட்டது அல்லவா? இப்போது மேலே உள்ள அந்த மடிக்கப்பட்ட பகுதியை கத்திரிக்கோலால் வெட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். படத்தில் காட்டியுள்ளது போல் செய்து பார்த்து கொண்டே வாருங்கள். இப்போது கீழ்ப்பக்கத்தில் 2 சென்டிமீட்டர் இடைவெளி விட்டு வெட்டி கொள்ள வேண்டும். படத்தில் காட்டியுள்ளது போல் அதனை கத்தரித்து எடுத்துக்கொண்டோமேயானால் ஒரு ஃப்ளாப் போல தயாராகிவிடும். இதற்கு ஒரே ஒரு ஃப்ளாப் தான் தேவைப்படும். அதனால் மேல் பக்கத்தில் உள்ள ஃப்ளாப்பை வெட்டி கொள்ள வேண்டும். தற்போது அதனை பார்ப்பதற்கு ஒரு மூடி போன்று காட்சியளிக்கிறது அல்லவா? படத்தில் காட்டியுள்ளது போல் பக்கவாட்டில் உள்ள மடிப்புடன் சேர்த்து அதனை மடித்தும் பின்பு பாதியாக மடித்தும் அதன் மேல் பக்கத்தை மூடிக்கொள்ள வேண்டும். அதன் மேல் பாகத்தை மூடியதும் இப்போது ஒரு அழகான பர்ஸ் தயாராகிவிட்டது. நடுவில் இருக்கும் இந்த இரண்டு பாகத்தையும் ஸ்டேப்லரை வைத்து பின் பண்ணி ஒன்று சேர்த்து கொள்ள வேண்டும். இந்த ஃப்ரூட்டி பழச்சாறு அட்டையில் செய்த இந்த டெட்ரா பர்ஸ் ஒரு சிறிய பர்ஸாக இருக்கும். பின்பு வெல்க்ரோவை ஒட்ட வைத்தால் இந்த பர்ஸுக்கு ஒரு மூடி போல தயாராகிவிடும். உங்களுக்கு பெரிய பர்ஸ் வேண்டுமானால் டிராபிகேனா பழச்சாறு அட்டையை வைத்து தயார் செய்து கொள்ளலாம். நாம் செய்த இந்த அழகான பர்ஸில் பணம், சில்லறை காசுகள் இவற்றையெல்லாம் போட்டு வைத்துக் கொள்ளலாம். இப்போது பாருங்கள், வெல்க்ரோவை ஒட்டியதும் எவ்வளவு ஒரு அருமையான பர்ஸ் தயாராகிவிட்டது. இதனை நாம் கடைக்கும் எடுத்துச் செல்லலாம். நீங்கள் பெற்றோர்கள் கொடுக்கும் நாணயத்தை உண்டியலில் போட்டு சேமிப்பதற்கு பதிலாக இந்த அழகான டெட்ரா பர்ஸில் போட்டும் சேமித்து வைத்துக் கொள்ளலாம்.
இது ஒரு பயனுள்ள நீரில் நனையாத பர்ஸ் ஆகும். நீங்களும் இது போன்று செய்து பார்த்து மகிழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.